பரிதாபங்கள் யூடியூப் சேனல் சமீபத்தில் வெளியான சொசைட்டி பரிதாபங்கள் என்ற வீடியோ மிகவும் வைரலான நிலையில் மிகப்பெரிய ஆதரவு குரல்கள் ஒருபுறம் எழுந்தாலும் மற்றொரு புறம் எதிர்ப்பு குரல்களும் எழத் தொடங்கியிருக்கின்றன. அந்த வகையில் தற்பொழுது கோவையைச் சேர்ந்த வழக்கறிஞர் ஒருவர் இது தொடர்பாக கோவை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் இந்த யூடியூப் சேனல் பரிதாபங்கள் யூடியூப் சேனலுக்கு எதிராக புகார் மனு ஒன்றை தாக்கல் செய்திருக்கிறார். இது தொடர்பான முக்கிய செய்தியை நாம் பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் கார்த்திக். கார்த்திக், வணக்கம். புகார் கொடுத்திருக்கக்கூடிய வழக்கறிஞர் தனுஷ்கோடி அவருடைய பின்னணி என்ன? புகாரில் என்னென்ன விஷயங்கள் அவர் தரப்பிலிருந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு?
வணக்கம். கோவை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் கார்த்திக் தனுஷ்கோடி என்பவர் வந்து இந்த பரிதாபங்களில் அண்மையில் கடந்த 4ஆம் தேதி வெளியான சொசைட்டி பாவங்கள் அந்த வீடியோல ஒரு சில கருத்துக்கள் வந்து எதிராக இருப்பதாகவும் இரு சமூகங்களுக்கு இடையே வந்து சண்டை மூட்டுவது போன்ற வசனங்களும் காட்சிகளும் இருப்பதாக புகார் கொடுத்திருக்காரு. இந்த தனுஷ்கோடி முக்குலத்தோர் சமூகத்தை அவமதிக்கும் வகையில் வந்து இந்த வீடியோவை வந்து பதிவிட்டிருப்பதாக அந்த புகார் மனுவில் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் வந்து திருநெல்வேலியில் நடைபெற்ற ஒரு வன்கொடுமை சம்பவத்தையும் வந்து ஒரு காட்சிகளாக வந்து அந்த வீடியோவில் வந்து பதிவிட்டிருப்பது இருவேறு சமூகங்களுக்கு இடையே வந்து சண்டையை ஏற்படுத்தும் விதமாக இருப்பதாகவும் அதை வந்து அது மட்டும் இல்லாமல் இவர்கள் சமூகத்தை கொச்சைப்படுத்துவதாகவும் இருப்பது போன்றும் இருப்பதாக இந்த புகார் மனுவில் தெரிவித்திருக்கிறார். இதனை அடுத்து இவர்கள் மீதும் குறிப்பா அந்த வீடியோ மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும், தகவல் தொழில்நுட்ப சட்டத்தின் பிரிவும் BNS சட்டங்களின்படி இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற ஒரு புகார் மனுவை மாநகர காவல் ஆணையர்களுக்கு இன்றைக்கு பதிவு செஞ்சிருக்கிறார்.
நன்றி கார்த்திக், உங்கள் விரிவான தகவல்களுக்கு.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை 6 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.